அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புக் டாக்ஸில் நான் பேசவிருக்கிற புத்தகம் மழைக்காலமும் குயிலோசையும். இந்த புத்தகம் இயற்கை வகைமையை சார்ந்த ஒரு கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்பில் இருக்கிற கட்டுரைகள் வழியாக நம்ம சின்ன உயிரினங்களில் ஆரம்பித்து பறவைகள், காட்டுயிர்களான விலங்குகள், அப்புறம் வீட்டு பிராணிகள், இதையெல்லாம் பற்றி நம்ம நிறையா விஷயம் வந்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விலங்காக இருந்தாலும் சரி, ஒரு பறவையாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நமக்கு தெரியாத விஷயம் அட்லீஸ்ட் ஒன்றாவது வந்து இந்த கட்டுரைகள் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்ட, புதுசாக தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டு விஷயங்களை நான் இந்த ரீலில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது மேபி உங்களில் நிறையா பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து இது புதுசாக வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஆன்டீட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விலங்கை வந்து நம்ம தமிழை எறும்பு தின்னி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் எறும்பு தின்னி அப்படிங்கிறது அதோட இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு லிட்ரலாக டிரான்ஸ்லேட் பண்ணது தானே தவிர அதோடைய ஒரிஜினல் தமிழ் பெயர் அழுங்கு அப்படிங்கிறது எனக்கு இந்த தொகுப்பில் இருக்கிற ஒரு கட்டுரையை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும். அதே மாதிரி களிறு அப்படின்னா வந்து யானை அப்படின்னு வந்து எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் ஆண் யானையா பெண் யானையா அப்படின்னு நான் யோசிச்சது கூட கிடையாது. களிறு அப்படிங்கிறது ஆண் யானை, பிடி அப்படிங்கிறது பெண் யானை அப்படின்னு எனக்கு இந்த தொகுப்புல இருக்கிற ஒரு கட்டுரையை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ஸோ இந்த மாதிரி தெரியாத நிறைய விஷயங்களை வந்து இந்த கட்டுரை தொகுப்புல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், விலங்குகள் பத்தி, பறவைகள் பத்தி. இந்த கட்டுரைகள்லாம் வந்து எழுதுனது மா கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், ஜட்ஜா இருந்திருக்காரு, டீச்சரா வந்து இருந்திருக்காரு. இதெல்லாம் விட அவர் வந்து ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் ப்ளஸ் இயற்கை ஆர்வலர் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். 1954ல தொடங்கி 1961ஆம் ஆண்டு வரைக்கும் தமிழை இந்த மாதிரி இயற்கை சார்ந்த கட்டுரைகளை எழுதி ஒரு இதழில் வெளியிட்டிருக்காரு. அதை தான் வந்து தியோடோர் பாஸ்கரன் அவர்கள் இந்த புத்தகத்துல வந்து தொகுத்து எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துல தியோடோர் பாஸ்கரன் அவர்களுடைய முன்னுரை, மா கிருஷ்ணனை பற்றிய முன்னுரையே வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா வந்து இருந்தது. பசுமை இலக்கியம் அப்படின்னு பேசப்படாத அந்த காலகட்டத்துல 50-60கள்ல இவர் வந்து ஏன் வந்து காட்டுயிர்கள் வந்து பாதுகாக்கப்படணும், அதோடைய பண்புகளை சும்மா எழுதிட்டு போகாம ரியலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காட்டுக்குள்ள போய் களப்பணி செஞ்சு அவருடைய ஓன் எக்ஸ்பீரியன்சஸ்ல வந்து எழுதப்பட்ட கட்டுரைகள் தான் வந்து இந்த தொகுப்புல இருக்கிற கட்டுரை. அதே மாதிரி இந்த புத்தகத்துல இன்னும் நம்மளுடைய ரீடிங் எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்றதுக்காக ஒவ்வொரு கட்டுரையும் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது மா கிருஷ்ணன் அவர்களுடைய அந்த பென்சில் ஸ்கெட்சோட தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு யானையை பத்தி பேசுறாங்கன்னா அந்த யானையோட பென்சில் ஸ்கெட்ச், அவரே வரைஞ்ச பென்சில் ஸ்கெட்சோட தான் வந்து அந்த கட்டுரை வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த பென்சில் ஸ்கெட்ச் வந்து சாதாரணமா இருக்காது, அப்படியே லைவாக வந்து இருக்கும். அது ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த அனிமல்லாம். அந்த மாதிரி ரொம்பவே அழகான பென்சில் ஸ்கெச்சஸ் ஒவ்வொரு கட்டுரையிலையுமே வந்து இருக்கு. அவருடைய ப்ரொஃபைலும் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அவருக்குன்னு ஒரு வெப்பேஜ் வந்து இருக்கு. நான் முடிஞ்சால் என்னோட கேப்ஷனில் வந்து அதை ஆட் பண்ணுறேன். என்னை பொறுத்த முடிக்கும் இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு இயற்கை பிடிக்கும், வைல்ட் அனிமல்ஸ் பிடிக்கும், பறவைகள் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த புத்தகம் காலச்சுவடு பதிப்பகத்தில் வந்து இருக்குது. ஸோ ஆன்லைன்லையும் நீங்கள் படிக்கலாம், ஆன்லைன் கிண்டல்லையும் நீங்கள் படிக்கலாம், பேப்பர் பேக்காகவும் வாங்கலாம். நன்றி.